பல்லடத்துலேருந்துங்க ஒரு 30 கிலோமீட்டரில் ஒரு 1 ஏக்கரா 25 சென்டில் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்குற மாதிரி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பெரிய வெட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 120 அடி பக்கம் வருங்க. பூளவாடியிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு 7 டு 7.5 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. ரோடு பேஸ் வந்து 120 அடிங்க. கிழமையில் வந்து தார் ரோடுங்க. உங்களுக்கு தென்வடல் பார்த்தீங்கன்னா ஒரு 450 அடி பக்கம் வருங்க. இதான் பூமிங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. நல்லா மண்கண்டம் உள்ள பூமிங்க. முன்னாடி மட்டும் பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டாக இருக்குதுங்க. பின்னாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மக்காச்சோள காடாக இருக்குதுங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. உங்களுக்கு பஸ் ரூட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 850 மீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. ரோடு பேஸ் வந்து ஒரு 120 அடி வருங்க. காடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே மட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு சுற்றியுமே தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குது இந்த ஏரியாலிங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. நம்ம தான் வாங்கி கிணறு வெட்டிக்கிற மாதிரி இருக்குங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க இந்த ஏரியா ஃபுல்லாகவேங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்பெரி தான் அதிகமாக போட்டிருக்காங்க. தென்னந்தோப்பு இருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளும் இருக்குதுங்க. நீங்கள் வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. கரெக்டாக உங்களுக்கு பஸ் ரூட்லேருந்து 850 மீட்டரில் வந்து பூமிக்கு வந்துடலாம். நீங்கள் பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாம். நீங்கள் மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 ஏக்கரா 25 சென்ட்டுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து சூட்டபிள் ஆகுங்க.